நம்ம தலைவர் இதில் வர மாட்டேன் நான். என்னை காப்பாத்துங்கடா முதல். இதுக்கு முதல் நாங்கள் வந்ததே இல்லை. இப்போதான் புதுசு புதுசாக வியூ எல்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குது.
ஏன் இந்த வேலை உங்களுக்கு?
இங்கே பாருங்க, இதோட ஒரு இடமா இது எப்படி இருக்கு மட்டும் பாருங்க.
இல்லை, நான் எழுந்து போவேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள. இப்போ நம்ம இங்கே இருக்கும்போது என்ன இடம் இது?
சடயந்தலாவ
சடையன் தலாவனு சடையன் தலாவில் நிற்கும். அதாவது முக்கியமான ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸோட வந்து சாப்பிடலாம், சமைக்கலாம், ஃபோட்டோ ஷூட் பண்ணலாம்,
சமைக்கலாம், குளிக்கலாம் குளிக்கலாம் குளிக்கலாம்.
தண்ணியில் அடிபட்டு போகலாம்.
குளிக்கலாம். குளிக்கலான்ட்டு பெல்ட்டி அடிச்சுலாம் குளிக்காங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்ட போகிற இந்த இடங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து கல், ஃபுல்லாக கல். அதுக்கு மேலே குளிச்சிங்கன்னா அப்படியே போகிறோம். வாங்க இப்போ நாங்கள் இடத்துல காட்டுறோம். ஃப்ரெண்ட்ஸ், எங்கேயோ ஒரு ஆத்தோரமாக வந்திருக்கோம்.
அங்காண்ட
வா, இடமே ஒரு புதுசாக இருக்குது. ஆனால் அந்த தண்ணி வராமல் இருக்கிறதா அந்த வரம்பு கட்டு மாதிரி கட்டிக்காங்க. அந்த மண் போட்டுனாடா
உடச்சிட்டு போவாங்க.
அப்படியே பேத்து எடுத்துகிட்டு போயிடும். அப்படி ஃபுல்லாக எரித்துண்டல் போகிறாங்க ஆக்கள். இப்போ இது எவ்வளோ பேர் அன்றைக்கி டைம் ஆக்களை நிற்க மாட்டேன்னு ஜி சொன்னார். ஏய் கொஞ்சம் மிஸ் ஆயினா கூட கீழே தான்டா. அப்போ கொஞ்சம் மிஸ் ஆயினா கீழே எப்படி இருக்கு இடம்? வாவ், இடம் கண்டா இது எப்படி இருக்கணும்.
ஜி எப்படி இடத்த காட்டுறது உங்களுக்கு நன்றி ஜி.
இப்படி நாங்கள் ஒரு இப்போ புதுவான இடங்களுக்கு வந்திருக்கோம். உண்மையாவே இதுக்கு முதல் நாங்கள் வந்ததே இல்லை. இப்போ தான்
கண்டிச்சேன்
புதுசு புதுசாக வியூ எல்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குது.
என்ன கொஞ்சம் போயிட்டாங்க.
இந்த பனி பெய்யறதால உங்களுக்கு என்ன அளவு கிளியராக இருக்குன்னு எனக்கு தெரில, எந்த அளவு கிளியராக இருக்குன்னு தெரில. ஆனால் வியூவை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த அவர்த்தே கார்லேயே வந்து நிற்காங்க. எவ்வளோ பேர் மீன் பிடிக்காங்க பார்த்தியா வரும்போது. கொஞ்சம் மிஸ் ஆனாலும் சரி, டயரெல்லாம் சறுக்கிட்டு தான்டா போயிருக்கு பார்த்தியா. அவரது தொம்பல் தானே.
ஏற்கனவே சொன்னான் ரெண்டில் வருவோண்டான் அந்த வைக்கு.
இந்த டயர்ல மாவுல இருக்கு.
சரி என்ன செய்யற, வா வா.
நீ சாகுற பிரச்சனை இல்லை, நானும் சேர்ந்து வரேன்.
செத்தா நம்ம ரெண்டு சேர்ந்து தாண்டா சாகுறேன், தனியாலாம் சாகலடா. வாடா,
இங்கே நிம்மதி அடிக்கிறோம்டா. நீங்க அங்கே போனதுக்கு பிறகு அங்கேயும் இல்லைடா.
எங்கே போனாலும் நீ கூட வரணும், கூட வரணும். வா. எங்கேயோ ஜி இங்கே தண்ணியே. வா வா வா, இது எவ்வளோ இங்கே அருவி ஜி. எப்படி ஜி உங்களால் மட்டும் இப்படியெல்லாம் இடங்களை காட்ட முடிஞ்சது? வா வா.
ஏய் இறக்கி தான் ஆகணும். எடுத்துக்க மாட்டாங்க.
இங்கே பாருங்க என்ன அழகாக இருக்குன்னு இந்த இடம். குளிக்கிறதுக்கெல்லாம் சூப்பரான இடம் தான். என்ன பிரச்சனை, எவ்வளத்த எவ்வளத்த தண்ணி எவ்வளத்த எவ்வளத்த இதால் வருது, எவ்வளத்த பள்ளம் இருக்குது ஒன்றும் தெரில. இதுக்குள்ள நம்ம ஜி என்ன சொன்னார்,
இந்தாத்தியா இதுக்குள்ள தண்ணி இறங்கி அங்க வருது.
இந்த இருக்குதானே இந்த பள்ளத்துக்குள்ளே தண்ணி இறங்கி அங்கால அப்படியே வருது. இப்போ சீரப்பன் பையில போடுற அந்த இடத்த பார்க்குறேன். டே தெரிஞ்சாலுக்கு பின்னுக்கே போகணும், அவர் தான் தெரியும் இடமெல்லாம் அப்படி இறங்குன்னு எப்படி போகணுண்டு. இந்த அவடத்தையும் ஒரு வாட்டர் ஃபால் மாதிரி நிற்குவாங்க. ஓ இங்கே போகிற உளுந்தா இதெல்லாம் போகணும்.
உங்க டீ கடை தைரியம் இறங்கி போறாரு இன்னைக்கு.
ஓண்டாவா அதிசயம் அற்புதம். எங்க ஜி முன்னுக்கு நடந்து போயிட்டாரு. பாட்டாவும் சறுக்கும். என்னட்டு பார்த்தீங்களா, இங்கே பாருங்க, இதோட ஒரு இடமா இது எப்படி இருக்கு மட்டும் பாருங்க. நம்ம மலைக்கு மேலே ஏறி ஏறி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி எங்களை ஏறுறோம்.
ஏன் இந்த வேலை உங்களுக்கு?
பைக்கெல்லாம் மிஸ் பண்ண அதால போகலாம் போகலாம். நான் போயிருக்கேன்.
உங்களோட யூடியூப் வர மாட்டாரு, பயந்து போய் நிற்பான் அவன். இப்போ வா போ.
இந்த இடத்த மாதிரி யூடியூபர் அந்த இடத்த
இதுக்கு எப்படி மாறுற நம்ம?
அதால போய் அவசரத்துக்காக இதால இதால
மேலே மாறுறோம். இது ஒருத்த பள்ளமாக இருக்கும் நினைக்கிறேன்.
பள்ளம் இல்ல, சறுக்குமானா மலை தானே.
ஆ ஐயோ
ஏழை வந்து நான் போயிட்டேன்.
கேளுங்க. வா ஜி போகிறார் பொண்ணுக்கு, வாங்க பாதுகாப்பா போம். நான் என்னையும் கூட்டி போங்க ஜி. வழுக்குன்னு நினைக்கிறேன்டா. இழுக்கு இல்லை வழுக்குதுடா.
இழுக்கும், நல்லா இழுக்கும். ஆ மெதுவா போகணும். கையில போயா
இல்லை இல்லை வாகன் இழுக்கும். எப்படிடா அவனு போனாரு?
கணக்கு.
இல்லை இல்லை இழுக்கு ஜி.
இதெல்லாம் நான் உனக்கு போனேன்.
அவன் இதால போனா தெரியல. அவனை கேளு.
அவங்க
ஐயே மெத்த போகாது. அங்கால போயிட்டு அப்படியே வரணும்டா. அங்கேயே தண்ணி இருக்கு, இங்கே தண்ணி இருக்குது. இதுக்கு வேற ரூட் இல்லையாடா?
இதான் வழி.
இங்கே ஜி பாசி போட்டு இழுக்குது.
கடுமையா இருக்குதா?
தள்ளிமா இருக்குது.
அப்ப போயிட்டு
தண்ணி கூட வருது இல்லை ஜி. நமக்கு ஒரே கேப்பு தான். அவர் தெரிஞ்சிச்சு லேசான வேலை. இதை விட குறையுது அந்த இடத்துல. என்னடா தண்ணி நம்ம என்ன இடத்த ஏன் தெரியுமா? நம்ம இப்போ இந்த இடங்களை வந்திருந்தா தெரிஞ்சிருக்கும். இந்த இடங்களை வந்து நீ ஒரே ஒரு ஜீவன். ஆனால் இது பள்ளம் தான். நீங்களே
இங்கால வேண்டாம்.
மிஸ் ஆகி அங்கே இருந்தா
ஆனா கட்டு அந்த உறக்கு இருக்கு பாத்துனியா? அங்கோர இருக்கு கட்டு.
கட்டுதுங்கடா. அப்போ ஒன்று செய்யணும். நம்ம இழுக்குது கூட
உளுந்தா பக்கக்குள்ள,
தண்ணி ஓவர் அழுக்கியது.
உளுந்தா பக்கக்குள்ள.
இப்போ முதல்ல நின்றாலும் தெரியாடா அட்டாக் பண்ணுறதுக்கு. ஆனால் இங்கே தொண்டு இல்லை, ஃபுல்லாக கல்.
இல்ல கல்லு.
ஒன்று செய்யலாம்.
கஷ்டப்பட்டு போனாலும் மழைக்குள்ள வீட்டு இதாயிடுங்க.
அதில் வரட்டான்றாள். அதெல்லாம் இருக்கானே. டா மைக்க மைக்க இதில் ஒன்று
அப்ப ரெண்டு பேரும் போய் வீடியோ எடுத்து வாங்க. நான் அவர்
நீங்கள் நொட்டத்தில்
எனக்கே பயமா கிடக்குது.
கையை பண்ணி வந்து வாங்க, என்னடா வாங்க.
இழுக்குதா? பயந்தா பயப்படலாம்.
வழுக்கு தானே பார்க்க பெஸ்ட்டுக்கு நான்.
வழுக்குடா, அதான் வழுக்கு.
ஓமோய் இழுக்கல ஜி, அவங்களோட பைட்டில் இழுத்து போகாது.
இழுக்குதான்னு பாருங்க.
ஆனைக்குட்டி உள்ள இருந்தது இங்கே இழுக்குதான்னு கேட்டேன்டா.
இல்லை, ஆனால் வழுக்குடா.
வழுக்குதா? வழுக்கு.
ஏ ஆளுங்களை கழிப்பிக்கலாம்.
இங்க இருக்கு.
ஏய் வாங்கலாண்டா,
இந்த இங்கே பக்கம் நம்மள தெரியும், அந்த பக்கம் வரதுக்கோ.
உளுந்து அஞ்சால பக்கம் சரியா? தண்ணி பக்கம்.
அதுக்கு இங்கே இங்கே ஒன்று இருக்கு. இங்கே
டேய் இஞ்சால ஒன்றும் இல்லை ஜி, இஞ்சால கல்லு ஜி, வாங்க ஜி.
இங்கே கல்லு, இங்கே கல்லு, இங்கே கல்லு வாங்க, இங்கே கல்லு. அங்கே கவனமா கலக்குடா. டேய்
டேய் வாடா, நான் பார்த்து தானே போகிறேன், வாடா நீ. அந்த பொலிச்சு அடிக்கிறதுல வைக்கணா, அடுத்து அந்த கல்லு கல்லு அரிக்கி அடுத்த கால வழுக்குதுல.
ஆ நீ அங்கே சொல்லுங்க, என்ன கிடக்குது? பேக் கேமரா ஆன் பண்ணு, ஃப்ரண்ட் கேமரா. நீ இருக்க வேலை நீ இங்கே அப்படியே நீ இதெல்லாம் மரம்.
மெதுவா போங்க, மெதுவா போங்க, நான் மெதுவா போங்க.
இல்லை நான் இழுத்து போவேன்.
என்னடா இது புல்லெல்லாம் இருக்கு.
டேய் வடத்தை வழுக்குதுரோ, நல்லா வழுக்குது.
ஆ நீ எப்படிங்க பழுக்கிற மாதிரியே கால் வச்சு வரணுமா?
குடிமானத்தை கொண்டு இல்லை இடத்துல
அப்படியே கல்லு
வழுக்கிற மாதிரியே கால் வச்சு வரணுமா?
இல்லடா, அந்த வலிக்க பார்க்கன்னு சொல்றேன். மெது மெதுவா கல்லு. இது கொஞ்சம் புல்லு இருக்கு, அதில் பயம் இல்லை.
புல்லுக்கு பாம்பு இருக்கும்.
ஏய் வேற போலாமா? கட்டு தானே அது. நீ நாங்கள் வைக்கிற கால் வச்சு வச்சுக்கோங்க. ரைட்டா? அங்கே பார்த்தனடா. இங்கே இறங்கி இங்கே இறங்கு, இங்கே இறங்கு, கீழே. நல்ல பிளேஸ் அங்கே தான் இருக்கு அவருக்கு. ஆனால் மேலே ஏறி போகிறோம், கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
அந்த படிக்கட்டுல இருந்து நல்லா இருக்கும்.
எந்த படிக்கல குதிக்க போயல்
அந்த இருக்கிற படிக்கட்டு
ஆனால் இது கொஞ்சம் பரவாயில்ல, நார்மல். இது கணக்கு தூரமாக இருக்குது, சேஃப்டி இல்லாமல் இருக்கு. ஓகே, குளிக்கலாம். குளிக்கோட கொஞ்சம் போனால்
என்ன கொஞ்சம் மிச்சம் நான் தண்ணி அடிவெடுத்து போயில அப்படியே
குளிக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன பிரச்சனைடா, கொஞ்சம் கவனமாக வரணும் நீங்கள், இல்லாட்டி கஷ்டம்.
தீபன் சொல்லிச்சுடா அந்த பக்கம் தண்ணி இறங்கி போதான்ட்டு அந்த டைலாக் எடுத்து நானும் சொன்னேன். இந்த அளவு கடவு இருக்காங்க பக்கம்
விளக்கல.
எதுக்குள்ளே போகுதுன்னு சொன்னீங்களா? எங்கே போகுது?
அந்த அவனை வெட்டி பாருங்க.
டேய் தூக்கி போடா, தூக்கி போடா.
ராஜேஷா முடுக்காடா, எங்க போகுது பாப்பா ராஜேஷா? ஃப்ரெண்ட்ஸ், நாங்க பதுல மலைக்கு மேல இருக்கோம். எங்கடா அது கனடாவில் இருக்கிற ஒரு இதுண்டு நீர்வீழ்ச்சி. இதுக்காக நடந்து போகலாம் நினைக்கிறேன்டா ப்ரோ. ராஜேஷ் எங்க அப்படியே கவர் பண்ணுங்க, என்ன வீடியோ எடுத்துட்டு அப்படியே வாங்க, நாங்கள் உங்களுக்கு கேமரா வாங்குறோம்.
ஏய் ஆராய்ச்சி பண்ண போங்க.
ஆ இதில் போமா நாம?
நம்பர்ல அது வழுக்கு மாட்டேன், கடுமையா வழுக்கும்.
ஏன் பயப்படுறியா? வா ட்ரை பண்ணி பார்ப்போம்.
நீங்க போயிட்டு வாங்க. கால் வச்சு பக்கம் வழுக்குண்டு அதுல
வேண்டாம், ட்ரை பண்ணுறேன். போண்டா எடுக்குங்க. ஏதாவது என்ன
வழுக்குண்டு அதான் வரணும் உங்களை.
ஏ ஆனால் இங்கே குறைய தண்ணி வரும். இங்கேறா கடும் பழுக்கு
அந்த இது எல்லா இடத்துலயும் இருக்காது. அந்த ஒரு பாருங்க எப்படி நிற்கணும் உங்கால. இது அநியாயம் அப்போ
ஜி. இறங்கி எடுத்து வாங்க ஜி, கீழே இறங்கி வாங்க ஜி. அங்கெல்லாம் போகல ஜி, இறங்கி வாங்க ஜி. வாங்கிடுறேன் ஜி, வரட்டும்.
இது கடுமையா சறுக்கும்.
நல்ல வியூ தான். புது இடம்ன்றதால கொஞ்சம் லைட்டாக பயமாக இருக்குது. எதால போகிறேன்னு தெரியாம.
அங்கால போயிட்டு அது கடுமையா சறுக்கு ஏரியா. பஸ் மாதிரி அதை காட்டுங்க. அடுப்பு மூட்டிக்கு அதுக்குள்ள மண் அடுப்பு மூட்டி.
எதுக்குள்ள அடுப்பெல்லாம் மூடி தான் இருக்கு. ஆனால் எந்த லொக்கேஷனில் வர தெரியுது இல்லைண்ணே.
எனக்கு இப்ப இருக்கிற ஒரே ஒரே பயம் என்ன தெரியுமா?
ஆ
இதால போனா
அதால போட சரிடா ஜி. இது ஒன்றும் பெரிய பள்ளம் கிடையாது, கல் மட்டும்தான்.
கல் இல்ல
அடிபட்ட கேஜி ஒதுக்கித்துல உங்களை ஏற்றி கொண்டு விடுவோம்.
அடிபட்டு போய் செத்து போயிட்டு
இல்லை நான் ஜியை காப்பாற்றிடுவேன்.
அது ஒரு பயம் இல்ல. போன் ஜாமா கொண்டு வந்து.
ஆ சரி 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 ஜி.
அது ஆகுறது ஒன்றும் இல்லை. போன் கேமரா பிரச்சனை.
அவருக்கு இப்போ என்ன பிரச்சனைடா, ஃபோனை கொஞ்சம் எடுத்தா நடப்பாரான். ஃபோனை வாங்கிடுறேன், ஃபோன் பேசலாம். ஆ கொடுங்க, எல்லாத்தையும் புது ஃபோன் வாங்கி தரேன், நாங்கள் கொடுங்க.
புது போன் வாங்கி தான்
வேணாம், அதுக்காக உள்ள உள்ள போறீங்களா?
அட பில்டப் ஒரு கொடுத்தீங்க பார்த்தீங்களா?
உங்களோட பெருமைக்கு எடுத்து நீங்க எங்கே எங்கே ஓட்டிருக்கீங்க? Sri Lanka ல வந்துட்டு
வாங்கடா, ஆசை காலத்து மூஞ்சியே சரி கழுவி விடுங்கடா, வாங்கடா. என்ன மணக்குதா? என்ன மணக்குதுடா? பூத்த தண்ணியா? இதுல வரலாம்டா. என்ன காப்பாத்துங்கடா முதல். கடவுளே, இது நல்ல தண்ணி தானே கேட்றா. என்னண்டா அங்க அவர்த்த போயிடாது. இப்போ அங்க இவரத்தை மோங்கல போறோம். ஜி குடிங்க கொஞ்சம் மைக்கேல்.
ஓ.
அந்த தலையில போட்டோ ஷூட் பண்றாங்க.
அவர்
ஆ
அவர் போட்டோ பிடிப்பாங்க.
நம்ம இங்கேருந்து விடைபெறலாம்னு பார்த்தா வியூவை பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. அதாவது என்னத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா மயிலை பாருங்க.
ஆறு ராக்கள் நிற்காங்க.
6 இல்லைடா, 4 5 6 அந்த அந்த ரெண்டு கிடக்குன்னு.
ஆ ஆ
எங்கே எங்கே நம்மளை கண்டு ஓடுறானு. என்னடா நீங்கள் அதை ஓடுறானு நிற்கானு இல்லை. யாருங்க எல்லாம் அந்த பாலத்துக்கு முன்னுக்கிற வியூ தான் அது.
சதீஷே, ஓடுற வெள்ளம் காணும். நீங்க வெள்ளம் விட தேவையில்ல,
ராஜேஷ் இங்கே வெளியே வாங்க. டே மழை உண்டு ஐயர், மழை வருது, மழை வருது,
காசு பெருக்கலாம் போ. ம், மழை பெஞ்சு வருது.
மழை பெஞ்சு வருது, கடன் சத்தம் இருக்குது இல்லை, பக்கத்தில் இறங்கிட்டு போல.
அது மழை
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நாங்கள் எல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டோம். வார வழியில் இந்த வியூவை பார்த்தோம்.
ஏற்கனவே அந்த பாலத்தை காட்டிருப்போம்.
இந்த வியூவை பார்க்கறதுக்கு வந்து அப்படியே எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்கள்.
இந்த ரோட்டு இங்கே கழிஞ்ச மாதிரி தெரியுது.
எடுத்து போட்டு கொடுக்கீங்களா?
இல்லை, அன்னைக்கு வந்த
இதெல்லாம் ஆற்றுவாலை அடிச்சுட்டு வந்திருக்கு. இதெல்லாம் கடன் தாப்பம், சரியான தாளம். இதெல்லாம் ஆற்றுவாலை அடிச்சுட்டு வந்திருக்கு எங்கேயோ காட்டு வளத்தில். வேண்டாம் சொல்லுங்கள், நான் இவரை இறக்கி பார்ப்பேன். இந்த போகிற நீல இவர்த்தையும் ஒரு இது ஒன்று கட்டிக்காங்க. அப்படியா நீர்வீழ்ச்சி மாதிரி தான். நீர்வீழ்ச்சி இல்லை அது, அணைக்கட்டு.
நீர் இந்த இதை போட்டுறாங்க கமெண்ட் இல்ல. கழுவி கழுவி நீர் விழிச்சு கட்டிருக்கியா,
அணைக்கட்டு,
கட்டிருக்கு.
அணைக்கட்டு.
நீர் விழிச்சு கட்டிருக்கியா, அதுக்கே கமெண்ட் பண்ணுவாங்க. அதான் பயம் யூடியூப்ல நான் கதைக்கிறதுக்கு.
மழை பெய்யுது.
ஆ எங்கே?
இல்ல நம்ம எக்கு தப்ப ஏதாவது கதை காய்ச்சி போறோம், அதை பிடிக்கிறதுக்கு சில இருக்கானே.
அது ஓ நீங்கள் சொன்னால் கரெக்டாக தான் இருக்குது. மைக்கில் எல்லாம் ரெக்கார்டிங் ஆகுது. ஆளை பார்த்துக்கொள்ளுங்க. இப்படி தான் நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க.
இல்ல, நீங்க சொன்னது சரிதான்.
அப்படியே நிறைய பேர் இருக்காங்க. இல்லை எனக்கு ஒரு விஷயம் தான் அது ப்ரோ தெரில. சாதாரணமாக எல்லாருமே நார்மலாக இங்கிலீஷ் தான் கேட்காங்க. எல்லாரும் சாதாரணமாக இப்போ கடைக்கு போனால் டீன்னு கேட்காங்க. அதெல்லாம் இங்கிலீஷ் வார்த்தைகள் தானே.
கொட்டை வடிநீர் அப்படிதான் தமிழ்ல.
இது தமிழில் என்னது?
அதுக்கு டீக்கு இல்லாது தேத்தானிக்கு தான் கொட்டை வடி நீர்.
ஆ தேத்துறீங்க என்ன தமிழில்?
கொட்டை வடி நீர் இதை போட்டுறாதீங்க.
சரி, இங்கே அந்த வீடியோ கொஞ்சம் காட்டுறோம். வாடி எவ்வளோ நேரம் இருக்கு இங்கே?
நான் எப்போ எடுத்தேன் ப்ரோ அது.
இங்கே 2.5ல கொஞ்சம் போட அப்படியே.
நீங்கள் எப்போ நான் சொல்கிறேன்.
என்ன போகாடாப்பா அது?
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன அழகா இருக்குது இதெல்லாம். இப்போ நாங்கள் வரும்போது ஃபினிஷிங் வீடியோ எடுத்த பண்ணணும். இவரை பற்றி நம்ம சொல்லணும். நண்பர் நம்ம ஜி கொண்டு வந்து காட்டின இடங்கள் தான் இதெல்லாம். உண்மையாகவே ஒரு thanks. இப்போ நம்ம இந்த இடத்த விட்டு விட பெற போகிறோம்.
Thanks எல்லாம் வேணாம், போக்குல ஒரு சோடாண்டு வேண்டிதான்.
இல்லாட்டி நான் உங்களுக்கு சொல்லி தரேன். நாங்கள்
தேங்க்ஸா. வாரம் இல்லைங்க உங்களுக்கு.
அதை நான் மைக்கில் சொன்ன விளங்கட்டும் வந்து.
எப்படி பார்த்தியா, எப்படியெல்லாம் பிளான் பண்ணுறாரு பைக்கை வச்சிருக்க போது. ஓகே வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சி நம்ம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேற ஒரு சந்திப்போம். பாய். ஜிக்கும் நன்றியா, ஹெல்ப் பண்ணாரு.
எப்படி இடத்த காட்டுனதுக்கு.